யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வவுனியா, கொழும்பு மற்றும் கனடா டொரண்டோ, பிரம்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பராணி வேலுப்பிள்ளை அவர்கள் 24/2/2025 திங்கட்கிழமை அன்று பிரம்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் தங்கராணி அம்மாள் தம்பதியினரின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான சிவபிரகாசம் ராசரத்னம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை அவர்களின் பாசமிகு மனைவியும், மோகன், சுமதி, இந்துமதி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், டாக்டர் சரோஜினி, யுவராஜன், உதயச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஷர்மிளா, விஷ்ணு பிரசாத், கிருஷாந்த், அபர்ணா, அகிலன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியாரும், காலம் சென்ற இந்திராணி ராசலிங்கம், காலம் சென்ற சந்திரலிங்கம், செல்வராணி, சிவரூபராணி, ஆனந்தலிங்கம், ஞானலிங்கம், ஸ்கந்தலிங்கம், விஜயராணி, அமிர்தலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான பசுபதி, நாகமுத்து, குமாரசாமி, ஆறுமுகம் மற்றும் மக மாசிதேவி, காலம் சென்ற துரை ரத்னம், சுசீலா, பர்வதாவர்தினி, ராசலட்சுமி, சிவலிங்கம், ஈஸ்வரலிங்கம், தங்கநாயகி, கௌசல்யா, மணிமொழி, சத்குணபாலன், திருமலை செல்வி, காலம் சென்றவர்களான அன்னலட்சுமி, செல்லப்பாக்கியம், ராஜேந்திரா மற்றும் புஷ்பராஜமணி, சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.